வணக்கம் மக்களை, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மனிதனாக பிறந்து துன்பத்திற்கு ஆளானாலும் தர்மம் தவறாமல் வாழ்ந்தவர் Ramar. அவருக்கு உலகெங்கும் பல கோவில்கள் உள்ளன. அவர் ஜென்ம சேத்திரத்தில், அதாவது அவர் பிறந்த இடத்தில் கோவில் கட்டி நாளை கும்பாபிஷேகம் நடக்க இருக்கும் Ayothi Ramarkovil பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அயோத்தியில் சராயு நதிக்கரையில் 2.77 ஏக்கரில் 1800 கோடி பட்ஜெட்டில் இந்த Ramar கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவில் கட்டுமான பணிகள் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேத்திர அறக்கட்டளை 2020 மார்ச் மாதம்தான் Ramar கோயிலின் முதல் கட்டுமானத்தை தொடங்கியது. அப்போ கோவிட் பெருந்தொற்று பரவியதை தொடர்ந்து கட்டுமான பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டன. அதுக்கப்புறமா கோவிலுக்கு அஸ்திவாரம் தோண்டும் போது சிவலிங்கம், அப்புறம் தூண்கள் மற்றும் சில உடைந்த சிலைகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டன. மார்ச் 25, 2020 முதல்வர் யோகி ஆதித்யநாத் முன்னிலையில் kulandai Ramar சிலை தற்காலிக இடத்திற்கு மாற்றப்பட்டது. லாசன் அண்ட் டூப்ரே நிறுவனம் கோவில் கட்டுமானத்திற்கு பொறுப்பேற்றது. அசல் அந்த வடிவமைப்பு 1988ஆம் ஆண்டு அகமதாபாத்தை சேர்ந்த சோம்புரா குடும்பத்தின் சந்திரகாந்த் சோம்ப்ராவால் தயாரிக்கப்பட்டது. கோவில் கட்டிடக் கலைஞர்களான அவரது மகன்கள் நிகில் சோம்ப்ரா மற்றும் ஆசிஸ் சோம்ப்ரா இதற்கு உதவியாக உள்ளனர். இவங்க உலகம் முழுவதும் 100க்கும் மேற்பட்ட கோயில்களை கட்டியுள்ளனர். அதில் மிகவும் புகழ்பெற்றது தில்லி அக்ஷர்தாம் கோவில். பின்பு அசல் கட்டுமான வரைபடத்திலிருந்து சில மாற்றங்களுடன் புதிய வடிவமைப்பு, வாஸ்து சாஸ்திரம் மற்றும் சிற்ப சாஸ்திரங்களின்படி 2020 சோம்புரா குடும்பத்தினரால் கோயில் கட்டிட வரைபடம் தயாரிக்கப்பட்டது. புதிய Ramar கோவில் 235 அடி அகலமும் 360 அடி நீளமும் 161 அடி உயரமும் கொண்டதாக அமையும். இந்த கோவில் உலகின் மூன்றாவது பெரிய இந்து கோவிலாக இருக்கும். இந்த கோவிலை கட்டுவதற்காக ராஜஸ்தான் மாநிலத்தின் பரத்பூர் மாவட்டத்தில் உள்ள பன்சி கிராமத்தின் மலையை குடைந்து 600,000 கன அடி மணற்கற்களை கொண்டு கட்டுமான பணிகள் நிறைவேற்றப்பட்டன. 30 ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல மொழிகளில் ஸ்ரீ Ramar பெயர் பொறிக்கப்பட்ட 200,000த்திற்கும் மேற்பட்ட செங்கற்கள் கொண்டு Ramar கோவிலின் அடித்தளத்தில் அவை பயன்படுத்தப்பட்டன.
வரப்பட்டன.
கோவிலை உருவாக்க பாரம்பரிய நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு பூகம்பம் போன்ற இயற்கை பேரழிவுகளை தாங்கும் அளவுக்கு அது வலுவானதாக இரு.
இருக்கிறது.
கட்டுமான பணியில் சிமெண்ட், இரும்பின் உபயோகமே கிடையாது. 10,000 செப்புத்தகடுகளை கொண்டு அந்த கல் தொகுதிகளை எல்லாம் இணைச்சிருக்காங்க.
கும்பாபிஷேகத்திற்கு தேவையான 12 ஆலய மணிகளும் 36 பிடிமணிகளும் பெங்களூருவைச் சேர்ந்த தொழிலதிபர் மூலம் நாமக்கல்லில் தயாரித்து அனுப்பப்பட்டது. அப்புறம் தூத்துக்குடி மாவட்டம் ஏரலிலிருந்து இக்கோவிலுக்கு 650 கிலோ கொண்ட வெண்கல மணி அனுப்பப்பட்டிருக்கிறது. 5/2020 அன்று அயோத்தி ராமர் கோவிலுக்கான பூமி பூஜையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மோகன் பகவத் செய்தனர். பிறகு அதிகாரப்பூர்வமாக கோவில் கட்டுமானம் மீண்டும் தொடங்கியது. அடிக்கல் நாட்டு விழாவிற்கு முன்னதாக 3 நாட்கள் நீண்ட வேத சடங்குகள் நடைபெற்றன. இது 40 கிலோ, அதாவது 88 பவுண்டுகள் வெள்ளி செங்கலை அடித்தளமாக கொண்டு இது நிறுவப்பட்டது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஸ்ரீராமரின் பாத பூஜை செய்யப்பட்டது மற்றும் அனைத்து முக்கிய கடவுள் மற்றும் தேவியை அழைக்கும் பூஜையும் செய்யப்பட்டது.
Ramar கோவில் வந்து இளஞ்சிவப்பு கட்டிடத்திற்காக பன்சி பகர் மணற்கற்கள் வந்து ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வரப்பட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோவிலோட கருவறை வந்து வெள்ளை மக்ரானா மார்பிள் கல்லால் தான் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்லை தான் தாஜ்மஹால் கட்டுறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கோவில் வந்து 90,000 வருஷம் வந்து நீடித்து நிலைத்திருக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலோட ஹைட் வந்து 161 அடி. இது வந்து குதுப்மினாரில் 70% உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 160 தூண்கள், ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து 132 தூண்கள், செகண்ட் ஃப்ளோரில் 74 தூண்கள்னு சொல்லிட்டு மொத்தம் 366 தூண்கள் வந்து இந்த கோவிலில் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து மணற்கற்களாக தூண்கள் வந்து மாற்றப்பட்டு அதுக்கப்புறமா அது செதுக்கப்பட்டுள்ளது. இந்த Ramar கோவிலோட மிக முக்கியமான அம்சம் என்னென்னா, ராம நவமி அன்னைக்கு வந்து சூரிய கதிர்கள் ராம் லல்லாவின், அதாவது குழந்தை ராமரின் நெற்றியில் மீது படும்படி இது கோவிலை அமைச்சிருக்காங்க. இது வந்து ஒடிஷா கோனார்க்கில் உள்ள சூரிய கோவிலோட தொழில்நுட்பத்தை தான் இவங்க இதில் பயன்படுத்தியிருக்காங்க.
இப்படி தான் இந்த kulandai Ramar kovil கட்டியிருக்காங்க. இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த Ramar கோவில் kumbabisegam நாளை நடைபெற இருக்கிறது. ஸோ எல்லாரும் ராமரை வழிபட்டு நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் எல்லாம் பெற்று நீடோடி வாழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.